இன்றைக்கி இவங்க இப்போ ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க இவங்க ஏதாவது கொஞ்சம் மக்களுக்காக நம்ம செய்வான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ஆனால் அந்த எதிர்பார்ப்புலாம் பொய்கிடா அந்த மாதிரிலாம் எங்களை நினைக்காதீங்க நாங்கள் நாங்கள் தான் இத்தகைய தலைவர்கள் சீரிய கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு பார்ப்போட்டும் திராவிட மாடல் ஆட்சியை நம் அரசு வழங்கி வருகிறதுன்னு அது கண்டென்ட்டு அதை பார்த்துட்டு இது என்னடா கரும்பு முடிச்ச அரசாக இதை பெறுவிட்டு அவர் அதை விட்டுட்டார் அதே போல் தான் இந்த தடவை கவர்னர் அதிபையில் ஒரு பத்து இடங்களில் அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் சொல்லப்படுவ ஒரு பெரும் கூட்டம் அங்கே கொஞ்சம் அழிச்சு நிற்கிது ஒரு ஆள் கேட்குறாரு ஒரு சாதாரண நபரு எவ் நாங்கள் இங்கே நைட்டில் வந்து கஷ்டப்பட்டு இங்கே கன்று முடிச்சு நின்றுங்கிறோம் எங்கே அந்த அமைச்சர் ஏசி நம்மளை தூங்குறானா இப்படின்ற வாசகத்தை ஒரு தனிநபர் அவர் அவரோட அந்த உருவ உருவத்தை காட்டி பேச ஆய்சினார் கொஞ்சம் பயம் வரும் அச்சுருவானுங்கப்பா முச்சிருவானுப்பா இப்போ மக்களை ரெடியாட்டா பார்த்துக்கலாம்டா டே இத்தனை பார்த்தா பிரிஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலா அஞ்சா பிரிஞ்சோ மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் வாழ்க்கை நீங்க சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சீங்க இந்த ஜென்மத்துக்கு திமுக அரியணை ஏறுவதற்கு வாய்ப்பே இல்லை உதயநிதிக்கு பசியை பற்றி தெரிவதற்கான வாய்ப்பே இல்லை அப்ப எப்படி ஏழைகள் இருந்த நாட்டை இவர்கள் நிர்வகிக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க அப்ப இவர்களை என்னமெல்லாம்

சார் ஒரு பக்கம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர அதுக்கான செயல்பாடுகள் எல்லாம் தீவிரமா நடந்துட்டு இருக்கு இன்னொரு பக்கம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு இந்த விஷயங்கள் இப்போ எது அளவுக்கு பெரிய அளவு பேசப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவி வெளிநடப்பு செஞ்சுட்டாரு முதல் நாள்ல இருந்தே வருவோம் தேசிய கீதம் பாடல்கள் பொதுவாகவே நம்ம இறுதியில தான் ஒரு ஃபங்க்ஷனோட முடிவுல தான் நம்ம போடுவோம் ஸ்டார்டிங்லயும் போடணும் ஆனா நீங்க நான் எதிர்பார்த்த மாதிரி நீங்க போடல அதனால நான் இந்த இருந்து வெளியே போறேன்ற மாதிரி சொல்றாரு இந்த விஷயம் நீங்க எப்படி பாக்குறீங்க இது சரியான செயல் நினைக்கிறீங்களா இந்த ஆண்டு கூட்டத்தொடர்ல இப்ப போயிருக்காரு இதற்கு ஒரு காரணம் போனாண்டு கூட்டத்தொடர்ல போன அதற்கும் ஒரு காரணம் அப்ப அவர் ஒரு நிலையில இருக்காரு உன்னே இவங்க அதுக்கேத்த மாதிரி கொஞ்சம் ஒத்து சேர்த்து போகணும் இப்ப இன்னைக்கு வந்து திமுக ஸ்டாலின் அவர்களும் கவர்னர் சண்டை போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்ன என்ன வெட்டி மாலை போறாங்க ரெண்டு பேரும் ஒண்ணும் இல்ல இதோட பாதிப்பு தமிழகத்துக்கு தான் கவர்னர் இன்னைக்கு இங்க இருப்பாரு நாளைக்கு இந்த கவர்னர் மாத்திட்டு வேற ஒரு இடத்துல கவர்னரா போட்டாங்கன்னா இல்ல இல்ல நான் தமிழ்நாட்டில தான் இருப்பேன் நான் சொல்ல போறாரு ஆனா திமுக இங்க தானே இருந்தாங்க அப்போ தமிழ்நாட்டு மக்கள் மீது உங்களுக்கு இவங்களுக்கு வந்து உண்மையிலேயே அக்கறை இருந்தா அவர் கூட இருக்கிற அந்த மோதல் போக்கை கொஞ்சம் தவிர்த்து தமிழகத்துக்கு ஏதாவது அந்த நபரால் ஏதாவது ஆகுதா இல்ல பல விஷயங்கள் நடக்கிற போது அது முட்டுக்கட்டிக்காக அவர் இல்லாம இருக்காரா அப்படின்னாது இவங்க கொஞ்சம் அமைதியா போயிருக்கலாம் ஆனா இவங்க இதுலையும் இவங்க அரசியல் பண்ண நினைக்கிறாங்க தமிழகத்தில் ஆமா தமிழகத்தில் வந்துங்க இன்னைக்கு இவங்க இப்போ ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க இவங்க ஏதாவது கொஞ்சம் மக்களுக்காக நம்ம செய்வான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ஆனால் அந்த எதிர்பார்ப்புலாம் பொய்யிடா அந்த மாதிரிலாம் எங்களை நினைக்காதீங்க நாங்கள் நாங்கள் தான் அப்படி மாதிரி நிரூபிக்கிற வகையில் இன்றைக்கு இவர்கள் இருந்து சுத்தமாக மக்களுக்கு ஒவ்வாத திட்டங்களை செய்கிறது மக்கள் எதிர்ப்புகளை இவர்களை சந்தித்து அதிகம் எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தில் மக்கள் எதிர்ப்புகளை இவர்கள் அதிருப்திகளை இவர்களை சந்தித்து கொண்டே வராங்க அதால இந்த எதிர்ப்புகள் வெளியில பரவலாக பேசப்படக்கூடாதுன்றதுக்காக உதவ அங்கே வரான் பூதம் இங்கே வரான் அஞ்சு கண்ணா அந்த மாதிரி அங்கே வருது ஆர்எஸ்எஸ் இங்க வருது பிஜேபி எதிர்க்கடுத்தாலும் பிஜேபி ஏன்டா மழை பெஞ்சது நூறு சென்டிமீட்டர் யார் மழை பெஞ்சுது எல்லாம் இந்த பிஜேபி மோடி தான் காரணம் ஏண்டா தண்ணி காவாயில போல எல்லாம் இந்த மோடி தான் காரணம் பிஜேபி தான் காரணம்னு ஒரு ஜென்ரல் காரணத்தை இவர்கள் வச்சிருக்கிறாங்க அப்படிதான் நான் இதை பார்க்குறேன் நீங்கள் போன தடவை பார்த்தீங்கன்னாங்க கவர்னர் வந்து ஒரு ஒரு பேரங்கரப்ப படி படிக்க மறுக்கிறார் இவங்க வெளியில் என்ன சொல்கிறாங்க அம்பேத்கர் பேரையும் அம்பேத்கர் பெரியார் காமராஜர் அறிஞர் அண்ணா கலைஞர் இவங்க நாலு பேர் பேரை வந்து கவர்னர் படிக்க மறுக்கிறார் மறுத்து விட்டார்னு வெளியில் சொன்னாங்க ஆக்சுவலாக அவங்க என்னையா அந்த ஆளியா அதை படிக்க மறந்தார் அப்படின்னு பார்த்தா அது மொத்த ஒரு கன்டென்ட் ஒரு பத்து பதினைந்து வரிகளில் ஊடால இந்த பேர் வருது அவர் மொத்தமாக அந்த பத்தியே விட்டார் இவங்க சொன்னது என்னன்னா படிச்சிக்கின்னே வந்து அம்பேத்கர்னு பேர் வருங்கம்போது அந்த அம்பேத்கர் பேரை ஜம்ப் பண்ணிட்டாரு ஸ்கிப் பண்ணிவிட்டாருன்னு ஸ்கிப் பண்ணிவிட்டாருன்ற மாதிரி சொன்னாங்க அப்படிலாம் பண்ணல அவர் மொத்தமாக விட்டுட்டார் அந்த பேராகிராஃப் பேராகிராஃபி விட்டார் அதாவது இந்த மாதிரி தலைவர்கள் பேரெலாம் சொல்லி இத்தகைய தலைவர்கள் சீரிய கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு பார்ப்போட்டும் திராவிட மாடல் ஆட்சியை நம்ம அரசு வழங்கி வருகிறதுன்னு அது கண்டென்ட் அதை பார்த்துட்டு இது என்னடா கரும முடிச்ச அரசாகுதுன்னு சொல்லிட்டு அவர் அதை விட்டுட்டார் அதே போலதான் இந்த தடவை கவர்னர் அறிக்கையில ஒரு பத்து இடங்களில் அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததால் சொல்லப்படுகிறது அது வந்து முதல்ல இங்க இருந்து கவர்னர் கிட்ட போகணும் அந்த உரை கவர்னர் படிச்சு பார்த்து அதை கரெக்ஷன் இருந்தா திருப்பி இங்க அனுப்புவாரு திருப்பி இவங்க இங்க கொடுத்து திருப்பி கரெக்ஷன் பார்த்து அப்படிதான் நார்மலா படிப்பாங்க அப்படி இருக்கும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு சித்தாந்த எதிர்வினை இருக்குல்ல அதான்பாடு கூட எடுத்துக்கலாமா இல்ல சித்தாந்தம் திராவிட மாடலுக்கு எதிராக இருக்காரு அவரு பாரதம் இவங்களும் பாரதம்தான் எதிராதவங்களா இப்ப இடையில வந்து நம்ம நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்க பிரதமர் வந்தாரு அப்ப சொல்ல வேண்டியதானே ஒன்றிய அரசியல் முதல்வர் சொல்ல வேண்டியது தானே எதுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஸ்டாலின் சொன்னாரு நம்ம முதல்வர் சொன்னாரு அப்ப இவங்களுக்கு இது ஒரு அரசியல் தான் இவர்கள் ரெண்டு பேரும் செய்கிற அரசியல்ல பாதிக்கப்படுறது தமிழ்நாட்டு நலன் இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் இந்த விஷயம் தாண்டி என்ன மக்கள் பேசிட்டு இருக்காங்க பேரவை அப்படின்ற போது நிறைய விஷயங்கள் தீர்மானம் கொண்டு வரப்படும் அதுல என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஆளுநர் வெளியே போட்டுறதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கே தவிர உள்ள என்ன விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி மக்களுக்கு தெரிய மாட்டேங்கிற மாதிரி இருக்கு இதை நீங்க எப்படி பாருங்க இல்ல அதுதான் இதை வேணும்னு ப்ரொஜெக்ட் பண்றாங்க திசை திருப்பற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுது அதாவது ஆளுநர் எதிரா இருக்காரு மத்திய அரசு நமக்கு எதிராக இருக்குது இது வந்து தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பாக்கலன்னு உன்னை நிறுவ பார்க்குறான் இன்னைக்கு நீ ஏன் கஷ்டப்படுற மத்திய அரசு நமக்கு செய்யல செய்யலை தான் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு மக்கள் நினைக்கணும் அப்படின்னு இவர்களுடைய இயலாமை அரசியல் இருக்குல்ல இவர்களுடைய இயலாமை செயல்பாடு இருக்குல்ல இந்த செயல்பாடை மறைப்பதற்கு மத்திய அரசின் மீது ஒரு பழியை போடுவதற்கு இவர்கள் நாடுகிற நாடகம்தான் திமுகவின் நாடகம் ஓகே இந்த விஷயம் தான் இரண்டாவது நாள் எடுக்கும் பொழுது விஷயம் தான் பெரியவர் பேசப்பட்டிருக்கு சேகர் பாபா அவர்கள் ரொம்ப கோபமாகவே பேசிருக்காரு இபிஎஸ் அவர்களை பத்தி இந்த விஷயம் கிளம்பாக்கம் நேர்ல கூட வந்து பாருங்க அப்படிங்குற மாதிரி சொல்றாங்க நேர்ல வந்து மக்களுக்காக பண்றதுக்கு தைரியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் மக்கள் நேர்ல மக்கள் அனுபவிச்சு அங்க இருந்து கழிவு கழிவு ஊத்துறான் அப்போ எந்த அந்த வார்த்தை விரதத்துல நேர்ல வாங்க நான் உங்களுக்கு கூப்பிட்டு காமிக்கிறேன் அப்படிங்கிற இல்ல இவர் போக தான் வேற என்ன இவர் போக மாட்டார் இவரு வாயா வந்து நில்லையான்னு இவரும் போகணும் போனா தெரிஞ்சிடும் எங்க அவன் என்ன கேக்குறான் நேத்து நேத்து முந்தான தீரவு ஒரு பெருங்கூட்டம் அங்க கொஞ்சம் நிக்குது ஒரு ஆள் கேக்குறாரு ஒரு சாதாரண நபரு யவ் நாங்க இங்க நைட்ல வந்து கஷ்டப்பட்டு இங்க கண்ணு முடிச்சு நின்னுங்கிறோம் எங்க அந்த அமைச்சர் ஏசி ரொம்ப தூங்குறானா இப்படின்ற வாசகத்தை ஒரு தனிநபர் அவரு அவரோட அந்த உருவ உருவத்தை காட்டி பேசுறாரு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் பயம் வரும் இவனுக்கு அச்சுருவானுங்கப்பா குத்திருவானுங்கப்பான்னு இப்போ மக்களை ரெடி ஆயிட்டா பாத்துக்கலான்டா டே வாடா நீ அப்படியே நீ ஆலைகள் அமிச்சீங்க நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ எடுத்து சட்டையை சட்டையாகிட்டுருவேன் உன் பேரை கெடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி மக்களும் ரெடி ஆயிட்டான் ஒவ்வொரு ஆண்ட்ராய்டு போன் வச்சுக்கிற கூட நீங்க வந்து ஒரு ஆயிட்டான் அப்படின்னும் போது மக்கள் தைரியமா கருத்தை சொல்றான் இல்ல நம்ம ஒரு இப்ப எடப்பாடியார் சொல்றாருன்னா கூட நீங்க வந்து அதை அரசியல கூட வச்சுக்கீங்க ஆனா ஒரு தனி நபர் எங்க பன்னெண்டு மணிக்கு வந்தா நாலு மணி வரைக்கும் நான் காத்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்றான் இல்ல ஒருத்தன் ஊர்லேருந்து ஒரு பத்து மணி நேரம் டிராவல் பண்ணி அவன் கெம்பாக்கத்துல இருந்து அவங்க வீட்டுக்கு வரதுக்கு நாலு மணி நேரம் காத்திருக்கான் இவனுக்கு கேட்டா பன்னெண்டு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் பஸ் கிடையாதுதான் அப்படின்னு சொல்றான்னா இது வந்து ஒரு பேருந்து வெளியூர் வந்து பேருந்து நிறுத்தும் இடத்துல பன்னெண்டுல இருந்து நாலு பஸ் இல்லைங்கண்ணா இது என்ன சாதாரண டிப்போவா அது நீங்க ஏதோ பெசன் நகர் அடையார் டிப்போல நைட்ல சர்வீஸ் கிடையாதுங்க அங்க கூட பிடிசில நைட்ல ஒன் ஹவருக்கு ஒரு சர்வீஸ் இருக்கு இப்போ ஒரு எல்லாரும் வந்து கூட்டுற இடத்துல சார் ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு நேரம் குட்டியோட மூட்ட முடிச்சியோட ஒருத்தன் டிராவல் பண்ணிட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு இறங்கி அவன் நாலு மணி வரைக்கும் நிற்கிறான்னு வச்சுக்க இந்த பன்னெண்டு டு நாலு எத்தனை பஸ்கள் அந்த மாதிரி ஜனங்களை கொட்டுவாங்க அப்ப இவ்வளவு பேரும் இந்த நம்ம பல்லவனுக்காக நின்னா என்ன சார் அது மாநகர பேருந்துக்காக நிற்கிறான்னு வச்சுக்கோ எவ்வளவு கூட்டம் இருக்கும் எவ்வளவு எரிச்சு அதுக்குதான் சொல்றாங்க இடவசதி வந்து போதுமானதை இருக்கிறாங்க பெரிய அளவுக்கு பரப்பளவு கொண்டுதான் அதாவது வரவெல்லாம் வந்து பன்னெண்டு மணிக்கு வந்து நாலு மணி வரைக்கும் தூங்குங்க

அனாதையா மக்கள் சார் நீங்க எதிர்க்கட்சிகளோ இல்ல மத்த கட்சிகளோ இல்ல எங்களை போறவங்கள கூட ஏதோ சொல்றாங்கன்னு நீங்க கூட எடுத்துக்கோனாங்க தினமும் மக்கள் அங்க இருந்து விதவிதமான பிரச்சனைகளை சொல்றா இல்ல அதாவதுங்க அந்த பஸ் ஸ்டாண்ட் இஸ் மஸ்ட் தான் அது நம்ம யாரும் மறுக்கல ஆனால் அதற்கேத்த வகையில நீ வழி எல்லாம் அங்க எடுத்துமே விட்டுருக்கணும் அப்போ உங்களுடைய தேவைகள் ஏதோ நிறைவேறுதுங்க நீங்க வந்து அதை வந்து அவசரத்துல அவசர கைதியா ரெடி பண்ணிட்டீங்கன்னு தானே இப்ப குற்றச்சாட்டை இப்ப எல்லா வசதிகளும் இருந்தா யாராவது கேட்க போறான்னா சரி தலையெடுத்து நம்ம போய் தாமா ஆகணும்னு போக போகிறோம் அந்த டிஃபிகல்ட்டிஸா உணரும் போது தானே அரசுக்கு எதிராக பேசுறோம் அப்போ குறைஞ்சபட்சம் நீங்க எதிர்கட்சி ஆமாம் எவனே விட்டுருங்க மக்கள் டெய்லி பிரச்சனை மாட்டோம் சரி அதை போய் என்னன்னு பார்த்து இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள் அதை மூடி வச்சாது இல்ல அதை இருக்கும் போதாவது ஏதாவது பாட்டு பாட்டா செஞ்சு முடிப்போம் அப்படிங்கிற எண்ணம் இல்லையா அங்க ஒண்ணுமே இல்ல நீ வந்து பாருன்னா நான் எடப்பாடிக்கு நாலு கண்ணுக்குதா அங்கே சாதாரண மக்கள் சொல்றதை அதை போய் கேட்டு செஞ்சுட்டு போங்க ஏன்னா எடப்பாடி மேலேயாரு நானுவா அப்போ இவர்களுக்கு வந்து ஒன்னும் சரியா செய்கிற திறமையும் இல்லை ஒன்னும் மக்கள் சொல்லுகிற இருந்து அதை எடுத்தால் சரி பண்ணுன்ற அக்கறையும் இல்லை அதோட வெளிப்பாடு தான் இது அப்போ அவர் பேசும்பொழுது ரொம்ப கரெக்டாக சொல்றாரு எங்களுக்கு அங்க எதுவுமே பிரச்சனை இல்ல திமுக அரசு வந்து சரியான விஷயங்கள் தான் இப்போ வரைக்குமே பண்ணிக்கிட்டு இருக்கும் நீங்க ஏன் குறையா பாக்குறீங்க வாங்கவங்க குறையெல்லாம் நான் சரி பண்ற மாதிரியா சொல்றாரு இதை பார்க்கும் பொழுது அவங்க உண்மையா குறைய இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துகிட்டு இருக்கு நம்ம நேருக்கு நேரா ஊடகத்துல பாத்து இருக்கோம் அதான் சார் இவனுங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கு சார் இப்பவும் ஒண்ணும் இல்ல சார் இவங்க நாளுக்கு நாள் வெகு மக்களின் எதிர்ப்பை சம்பாதிச்சுன்னே இருக்கிறாங்க இது நமக்கு வந்து ஒரு பின்விளைவை ஏற்படுத்துற எண்ணமே இவங்களுக்கு இல்லை சரி பார்த்தலாம் காசு குடுத்தி ஏதாவது பண்ணிக்கலாம் இப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிற நினைப்புல இருந்தா அவங்க இருக்கிறாங்க இவங்களுக்கும் மக்களுக்கும் தொடர்பு இருந்தா சாரி இப்ப ஆரம்பிச்சுக்கிட்டது ஒரு மாசத்துக்கு மேலாவது இல்ல இன்னொரு அதை சரி பண்ணிருக்கலாம்ல நீங்க முதல் நாளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அங்க இருந்து சுத்தி வராங்க இடையில ஒரே ஒரு மயில் குறைஞ்சபட்சம் இவன் இங்க வந்து இறங்கி வரான்னு இவ எப்படி அந்த நம்ம சிட்டி பஸ்ஸுக்கு போவான்ற அறிவுனா இருக்கணும்ல ப்ரீ பிளான் இல்லங்கிறீங்க ஆமா எதுவுமே இல்ல இவனுக்கு இவனுங்க வந்துங்க அத வந்து ஒரு உதயசூரியன் வடிவு மாதிரி போட்டு அதுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ணிட்டானோ மக்களுக்கு ஏத்த மாதிரி இல்ல அந்த உதய சூரியன் அந்த அந்த கதிர் வெளியில வருது இல்ல அதுக்கு என்ன காரணம் எனக்கு அந்த சிம்பிள் வச்சதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்காது இவங்க இன்னுமும் காலா காலத்துக்கு இவங்க பேர் இருக்கணும் இவங்க எதுலையுமே ஓட்டுறணும்னு தான பத்து ரூபாய் கரும்பு கொடுத்த விட அந்த கரும்புல கலைஞர் போட்டா ஓட்டுறவங்க தானே இவங்க அதால இவங்க எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் பார்த்தா ஜனங்களுக்கு வந்து நம்ம வந்து அன்பு அதிகமா வரும் அன்பு அதிகமா வரும்னு பாக்குறாங்க நிச்சயமா வராது வாக்கு கூட வராதா இல்லங்க நீங்க அதாவது இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னாங்க தெரியல ஒவ்வொரு மாவட்டத்திலும் கருணாநிதியின் சொல்லி நீங்க நிறுவனம் கட்சி ஆமா அதுக்கு நான் கூட சொன்னேன் ஆமா ஆமா கரெக்ட் தான் கருணாநிதி தான் நம்ம தமிழினத்துக்கு எதிராக துரோகம் பண்ணாருன்னு மெட்ராஸுக்கு வந்து காட்டுறது சிரமமா இருக்குதே ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்லேயும் ஒரு சிலையோ சிலையோ இந்தால்தாயா நமக்கு எதிராக தான் ஈழத்தமிழ் சாவதுக்கு காரணம் தமிழ்நாடு இன்னைக்கு இப்படி சீர்குறதுக்கு அதுனா இவரும் ஒரு காரணம் அப்படின்னு அங்கங்க காட்டிக்கலாம்ல அதுக்கு ஒரு தான் இருக்கு அதே போல இவர்கள் முகத்தை ஒட்ட ஒட்ட இவர்கள் செய்கிற நடவடிக்கைல இருந்து மக்கள் எரிச்சல் அடையத்தான் செய்கிறாங்க அதை பார்த்தா இது என்னைக்குதான் இவங்களுக்கு புரிய போகுதுன்னு தெரியல இது வந்து விஷயங்கள் தெரியாம அப்படி இருக்கிற மாதிரிதான் இருக்கு அடுத்தவதா நான் பார்க்கும்போது இபிஎஸ் அவர்களோட இருக்கை விவகாரம் தான் பெருசா போயிட்டு இருக்கு எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் அவர்களுக்கு இவங்களோட இருக்கை வழங்கப்பட்டிருக்கு இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் இல்ல இது சட்டப்படையான நடவடிக்கை தானே ஒரு கட்சி அந்த கட்சி தானே முடிவு பண்ணணும் என் கட்சியில யார் எதிர்கட்சி தலைவர் அவர் இல்லைன்னா யார் தலைவர் எதிர்கட்சி தலைவர் வராத போது அந்த பொறுப்பை யார் வகிப்பதுன்னு அந்த கட்சி உறுப்பினர்கள் தான் முடிவு பண்ணணும் அதனால இது ஆர்பி உதயகுமாருக்கு கொடுத்தது சரியான மட்டும்தான் தான் காலம் கடந்து இன்னைக்கு சபாநாயகர் அதை கொடுத்துருக்காரு இதை ரொம்ப நாளாக இவங்க கொடுத்துட்டு கேட்டுன்னு ஆமா ரொம்ப நீண்ட நாட்களாகவே இந்த இது வருது அதிமுகவுக்கும் தொடர்பு தொடர்புன்னு ஆகிப்போச்சு அதிமுக தொடர்பு இல்லைன்னு ஆன பிறகும் கூட சட்டமன்றத்தில் எத்தனை பேர் ஈபிஎஸ்க்கு ஆதரவாக இருக்காங்க ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருக்காங்க இப்போ ஓபிஎஸ்க்கு ஒன்றும் இல்லை இல்லை இது முதல்லே கொடுத்துருக்கணும் இவங்க இதை முதல்லயே கொடுக்காம இவங்களுக்குள்ள இந்த சண்டை நடந்துக்கினே இருக்கணும் அப்படின்னு திமுக நினைச்சது அதால சரி இன்னைக்கு ஒரு இறுதி கட்டத்துல வந்து சரி போங்க அப்படின்னு அப்ப இதுக்கு காரணம் திமுக தான் சொல்றீங்களா நிச்சயமா அதிமுக வந்து ஒன்று சேரக்கூடாதுங்கறதுல வந்து முதன்மையா நினைக்கிறவங்க திமுக வச்சு பாக்கும்போது அதிமுக தெளிவுக்கு காரணமே முழுக்க முழுக்க திமுக அரசுது அப்படிங்கிறாங்க இல்ல இவங்க மொத்தமா சேரக்கூடாதுன்றதுல இவங்க உறுதியா இருக்காங்க சார் இவங்க இத்தனை பாட்டெல்லாம் பிரிஞ்சு ஒன்னு ரெண்டு மூணு நாலா அஞ்சா பிரிஞ்சோ மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம் நீங்க சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சீங்க இந்த ஜென்மத்துக்கு திமுக அரியணை ஏறுவதற்கு வாய்ப்பே இல்லை எதிராளிகள் சிறது கிடந்தார்கள் இவர்கள் வந்து ஆட்சியில் வந்துட்டாங்க இல்லைன்னா வாய்ப்பே இல்லை இவங்களுக்கு அதால் இதை எப்படியாவது பிரித்து சுக்குனராக்கி அதிமுகனு ஒன்று இல்லாமல் போகணுன்ற மாதிரி தான் திமுக நினைக்கிறேன் ஓகே இன்னைக்கு அதாவது மூன்றாவது நாளா நம்ம சட்டப்பேரவை கூட்ட தொடர்ல என்ன சொல்றாங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க இன்னொன்னு தொகுதி மறுசீரமைப்பு கொடுத்திருக்காங்க முதல்ல ஒரே நாடு ஒரு தேர்தலை பத்தி நம்ம பேசுவோம் இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் இது நடந்தது தானே நம்ம ஊர்ல நீங்க சுதந்திரம் வாங்கின பிறகு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு தேர்தல்கள் ஒரே இதுல தான் நடத்தப்பட்டிருக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதுக்கு முக்கியமான காரணமே இந்திரா காந்தி அம்மையார் தான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தடவை வந்து மாநில அரசுகளை கலைத்திருக்கிறார் அப்படி கலைக்கிற போது ஒரு மூணு மாதம் கவர்னர் ஆச்சுருக்கோம் ஆறு மாதம் கவர்னர் அப்ப அப்போ இருந்து தேர்தல் தொடங்கும் அப்படி வந்தது தான் இந்த தேர்தல் இப்போ என்ன நினைக்கிறாங்க ஒரே தேர்தல்லாம் ஒரே நாளில் வச்சுட்டோம்னா விஷயம் முடிஞ்சிடும் ஒரே நாளில் முடிஞ்சிடும்ன்ற மாதிரி அதை யோசிக்கிறாங்க அது ஏன்னா இது பார்லிமெண்டி லா கமிட்டி இருக்குல்ல அதுவும் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடுங்கிறது ஒரே தேர்தல் ஒரே நாளில் தேர்தல்கிறத அந்த லா கமிட்டியும் வந்து பரிந்துரை பண்ணிருக்கு சும்மா இவங்க பிஜேபியா முடிவு பண்ணது இல்ல இப்ப லா கமிட்டினா கமிட்டில இருப்பா வெறும் இருப்பானா எல்லா கட்சிகளும் சேர்ந்த உறுப்பினர்கள் தானே அதுல இருந்து முடிவு பண்றாங்க அதால இது வந்து இது ஒரு பரிந்துரையின் பேர்லதான் வருது ஒரு மார்னிங் மோடி நினைச்சவ அமித்ஷா இதை கொண்டு வரல அதுக்கான ப்ரொசீஜர்கள் பல வருடங்களாக நடந்து கொண்டு இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அதன் அடிப்படையில தான் வந்து இன்னைக்கு வந்து பார்லிமெண்டில் இருக்கைகள் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம்னா தொகுதிகளை பிரிக்க போறாங்க சார் அதாவது ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க அதோட ரேடியஸ் ஐம்பது கிலோமீட்டர் அப்போ ஒரு சிலதுங்க வந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துலயும் அந்த மாவட்டத்துக்குள்ள அது அடங்கி இருக்கும் அந்த பகுதி அப்போ என்ன பண்றாங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு மக்கள் ஈஸியா கலெக்டர் அப்ரோச் பண்ணணும் ஏதாவது ஒரு கோரிக்கைன்னா மனிநீதிநாள் திங்கட்கிழமை மண்டே படிச்சு போகணுன்றதுக்காக அதை கட் பண்றாங்க கட் பண்ணி மாநில மாவட்டங்களா சேர்க்கறாங்கல்ல அப்படின்னா நீங்க இப்ப இப்போ இவங்க திமுக வந்த பிறகு எத்தனை மாவட்டங்கள் பிரிக்கப்படுது ஏன் பிரிச்சீங்க அது நிர்வாகத்துக்குன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க அது வந்து நம்ம நிர்வாகத்தில் இதுக்காக நம்ம பீஸ்ட்ருக்கோம் வசதிக்காக இருக்கீங்க அதே மாதிரி பார்லிமெண்ட்டை பிரிக்க போகிறாங்க சார் ஒரு ஒரு பார்லிமெண்ட் தொகுதியில் போய் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஓட்டு போடுறது ஒரு ரெண்டு லட்சமாக இருந்தால் நல்லது தானே ஈஸி தானே சரி அப்படியே கணக்கு பார்த்தா உங்களுக்கு பார்லிமெண்ட் ஏரியா அதிகமாக தானே வருவோம் உங்கள் கட்சியில் இருக்கிற நாலு பேர் கொடுத்துட்டு போங்க எம்பியா அது என்ன பிரச்சனை இவங்க எதாக இருந்தாலும் மோடி மத்திய அரசு இன்னைக்கு மத்திய அரசு செய்வதை எதிர்க்கணும் அதற்காக இவங்க சொல்கிற வாதம் தான் அப்படி தான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க அண்ட் இந்த தீர்மானம் கொண்டு வந்தா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் நீங்க நினைக்கிறீங்க ஒரே நாள் ஒரு நார்மலா பி எம் சிஎம் எலெக்ஷன் நடத்திக்கிட்டாலே எவ்வளவு பிரச்சனைகள் வரும் ஒரே டைம்ல எல்லாமே பண்ணும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்க வேண்டும் சார் இவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க இது வந்து இப்ப இம்ப்ளிமென்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அதற்கான வேலைகள் செஞ்சு குறைஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் இது நடைமுறைக்கு வரும் அதற்கான தொகுதி அந்த மறுசீரமைப்பு சீரமைப்பு தொகுதிகளை பிரிக்கிறது இதுக்கு எல்லாமே ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் ஆகும் உடனே நடந்துட போறது இல்லை அதால இது இவர்கள் தொலைநோக்கு திட்டத்தோட தான் செய்யறாங்க அந்த அந்த அன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வர அன்னைக்கு என்ன பொறுத்த வரைக்கும் திமுகலாம் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லைங்கிறீங்க வாய்ப்பு இல்லை திமுக தன்னுடைய கடைசி காலத்துல இருக்கு அந்த கடைசி காலத்துல அதை அழிப்பதற்கு அந்த இருந்து ஒரு வாரிசு கடைசியா வந்திருக்கு கருணாநிதி கூட அரசியல் செஞ்ச ஸ்டாலினுக்கு அட்லீஸ்ட் மழை பெய்யுறது தெரியுது அடுத்த முதல் மழை பெய்தே தெரியலையே நம்ம ஊர்ல மழை பெயர்த்தே தெரியல அந்த குழந்தைங்க இவருக்கு பசின்னா என்னன்னு தெரியுமா சார் கலைஞர் பசி அனுபவித்திருப்பார் ஆட்சி ஓரளவு நம்ம விமர்சனம் பண்ணாலும் ஏதோ பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கு தான் ஸ்டாலினுக்கு பசி இருந்திருக்குமா உதயநிதிக்கு ஸ்டாலினுக்கே பசி இருந்திருக்குமான்னு சந்தேகம் இருக்கு உதயநிதிக்கு பசியை பற்றி தெரிவதற்கான வாய்ப்பே இல்லை அப்போ எப்படி ஏழைகள் இருந்த நாட்டை இவர்கள் நிர்வகிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்போ இவர்களுக்கு என்னமெல்லாம் மேலோக்கா இருக்க பப்பு அது இது அந்த மாதிரி தானே இருக்கும் கேளிக்கை அந்த மாதிரி தானே இருக்கும் இவங்க எப்படி ஏழைக்கான திட்டத்தை கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சி ஒரு பொம்பளை மழையில ஒரு டீச்சர் அம்மா ஒரு சீனியர் சிட்டிசன் அது வந்து அதோட ஆதங்கத்தை சொல்லுது ஷேர் சார் நீ வந்து அதுக்கு உடனே நீ வந்து சொல்யூஷன் கூட சொல்லவானா ஒருத்தர் ஆவேசமா வரானா என்னதான் அவன் குறை அப்படின்னு அவன் குறைய ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டாலே அவனுக்கு திருப்தி ஆடப்பா நான் சொன்னேன்பா எப்படி அந்த அந்தாலும் செஞ்சிருவார்ப்பான்னு ஒருத்தன் சொல்றான் இவ்வளோ நேரம் பேச முடியாதுன்றான் ஒருத்தர் சொல்றாரு என்னதான் உன் பிரச்சனை சொல்லுமான்றாரு அது பிரச்சனை தானே சொல்லுது அதை புரிந்து கொள்கிற அளவுக்கு கூட நம்ம அமைச்சர்களுக்கு அந்த பொறுமையா அறிவு இல்லைன்னு சொன்னா நல்லா இருக்காது நாலேஜ் இல்லை அப்படி சொல்லுவோம் அந்த நாலேஜ் அவங்களுக்கு இல்ல என்ன தமா ஓகும் என்ன ஆகணும்னா கூட ஒரு பத்தாயிரம் கூட அதான் கேக்குது என் தண்ணி நிக்குது இந்த மாதிரி நான் வந்து இவ்வளவு தடவை போன் பண்ண ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு காட்டுது இது சாதாரண உனக்கு புரியும் அமைச்சருக்கு புரிய வருது ஏன் இன்னதமா உனக்கு அப்படின்னு கேட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்போ ஒரு அப்போ சரி இவங்க அமைச்சர்கள் தான் நாளை அரசர் போற போறவாரு சரி ஏன்னா அவர் அயலாவுல தானே படிச்சவரு அவருக்கு ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் தெரியல நீ பதிலுக்கு இங்கிலீஷ்ல கூட பேசுவானா அது சரிம்மா நாங்க செய்யறேன் டீச்சர் அப்படின்னு சொன்னா போதும்ல அப்ப உங்களுக்கு அது கூட இல்லல சார் இடுப்பளவு கழுத்தளவு பீத்தண்ணி கலந்த தண்ணியில் நம்ம இருக்கிறோம் உதயநிதியின் கால் என்னைக்காவது இந்த பீத்தண்ணில பட்டிருக்குமா ஒண்ணுல டிரைனேஜ் இப்ப வெளியில வந்து ஓபன் ஆயி இருந்து தண்ணி வரதுல அந்த தண்ணில என்னைக்காவது உதயநிதி கால் பட்டுருக்குமா அந்த நாத்தம் எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்போ எப்படி இவங்ககிட்ட ஒரு ஆட்சியை கொடுத்தா இவங்க எப்படி சரியா மெயின்டைன் பண்ணுவாங்கன்றீங்க திமுகவே அழிக்கிறேன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க திராவிட இயக்கத்தை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்துன்னு பிஜேபி இன்னைக்கு வலிமையா நிக்குது அண்ணாமலைன்ற ஒருத்தரை போட்டு பார்த்துருண்டான்னு நிற்கிறாங்க அப்போ அடுத்த கட்டம் அண்ணாமலையை எப்படி திமுக எதிர்கொள்ளும் இந்த மாதிரி ஆளுங்களை வச்சிருந்தீங்கன்னா அவரு அவ்வளோ பெரிய மீட்டிங்கை கூட்டி மாநாட்டில் நாங்கள் ஒரு பைசா கொடுத்தா இருவத்தொன்பது பைசா மாநில அரசு மத்திய அரசு கொடுக்குது இது எப்படி சரியா இருக்குன்னா யோகம் என்னையா கணக்கு சொல்றோம் தான் கணக்கு தப்பு தப்பா நீ அதோட மோசமா எல்லாம் இருக்கிற அப்படி இருக்கிற போது இவர்கள் வந்து இத்த எதிர் சக்திகளுக்கு முன்னால் இவர்களால் நிக்க முடியாதுதான் நான் பாக்க அதை திமுக தினைய கடைசி கட்டத்துல இது இறுதி நேரத்துல நோக்கி போயிட்டு இருக்கேன்னு சொல்றேன் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது வெள்ளம் டைம்ல கூட உதயநிதி அவர்கள் எல்லாமே களத்துல இறங்கி வீடியோஸ் எல்லாம் வந்துருந்துச்சு மக்களோட சேர்ந்து பணிய பண்ணிட்டோம் ரெடி பண்ணிட்டோம் சரி மாதிரி நீங்களும் அதுக்கு என்ன பதிலா இருக்கு எங்க சார் நம்ம வேலை செல்ல ஒரு இடத்துல போனாரு மேட்ரு அப்புறம் எனக்கு எங்கேயும் பெருசா இவர் எனக்கு ஒண்ணு தெரியல பெரிய அளவுக்காக உங்களுக்கு தெரியல ஒன்னு தெரியல நான்தான் ஒரே வார்த்தை சொல்றேன் அப்பக்காவது அப்பாவுக்காவது மழை பெய்து தெரியுது பிள்ளைக்கு மழை பெய்ததே தெரியல அப்புறம் என்ன பண்றது இப்ப அடுத்ததான் இன்ப நதிய வந்துட்டு உட்கார வச்சிருக்காங்க அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுவும் அரசியல் தான் பண்றோம்னு காட்டுறாங்களா இல்ல இந்த மாதிரி விஷயம் இல்லை வாரிசு அரசியல் தான் இதை வந்து கவலைப்பட வேண்டியவங்க திமுக காரணம் தான் அவங்க கட்சிக்காரங்க பொறுப்பாளர்கள் தான் நமக்கு என்ன கவலைன்னா எல்லாம் வர வர ஃபர்ஸ்ட் ஒன்று அரை முக்கா காலு அந்த மாதிரி மூளை ஆளா வராங்களே அப்படிங்கிறது தான் நாம் வந்து யோசிக்கிறோம் ஏன்னா இவங்ககிட்ட போய் ஆட்சியை போய் கொடுத்து இவ்வளவு கோடி மக்களை இவங்க எப்படி வழிநடத்த போகிறாங்க அப்படின்ற சிக்கலுன்னு தான் நாம் இதை எதிர்க்குமே தவிர நம்ம வாரிசு அரசியலை எதிர்க்கல கருணாநிதி கூட சொன்னாரு கனிமொழின்னா உங்க வாரிசாங்க எல்லாம் பேசிக்கருணாநிதி கடைசியில ஆமா வாரிசு வாரிசுதான் என்னோட வாரிசு தான் என்னோட இலக்கிய வாரிசு அது அப்படின்னாரு அந்த திறமை இவங்களுக்கு ஏதாவது இருக்கா நீங்க இன்ப உதயநிதி கிட்ட கேட்கறாங்க யாராவது பத்திரிகையில கடைச்சிங்க ஒரு கொஸ்டின் நீங்க என்ன நினைக்கிறீங்க கேட்கறவனே நீங்க என்ன நினைக்கிறீங்க அதான் எங்க அர்த்தம் ஏன் அதுக்காக உங்கள்கிட்ட வந்து கேட்கறான் பதில் சொல்லி பதில் தெரியல சார் தப்பு குப்பமா சொல்லிருப்பாங்களே தெரியல அதால உன் பதில் தான் என் பதில் இது எப்படி இது இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்ல அப்போ இப்படியே கழுத தெரிஞ்சு கட்டருமான மாதிரி ஆகி இவங்க எப்படி நிர்வாகம் பண்ண போறாங்கன்றதா நம்ம வந்து என்பா வேற யாராவது மாக்கிட்டு விடுங்களா அப்படின்னு நம்ம சொல்றோம் நிறைய விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணிருந்தீங்க ரொம்பவே நன்றி வணக்கம்